Welcome, Alpha. Greet you in the mighty and matchless name of our Lord and Savior Jesus Christ. இன்றைக்கும் நம்ம விசுவாசத்தை குறித்து பா பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் வேறு டாபிக் எடுக்க போகிறேன் நான் வச்சுருக்கேன். So far we have been seeing, discussing and studying Daniel, the book of Daniel. We will continue to do so. Today, for a change, faith அப்படின்னா Daniel had faith. All the saints had faith. Daniel had tremendous faith. Because of faith, he went into the lion's den, lions couldn't harm him. That kind of faith is terrific. இப்போ இயேசுநாதர் அவருடைய வாழ்க்கையில் சில ஃபெய்த்தாக உள்ள சம்பவங்களை நடத்தி காமிச்சார். அப்போ அவர் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். Let us turn our Bibles to Mark Mark eleventh chapter verse twenty-two.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஃபெய்த்தை பற்றி அவர் சின்ன லெசன் எடுக்கிறாரு. Jesus was teaching. ஆ அடுத்த வசனமும் படிங்க.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன்.
It will be created. இங்கே ஃபெய்த்னா என்ன? யார்கிட்ட ஃபெய்த் வைக்கணும்? Faith is an abstract thing. You can't see faith. Anybody, உலகத்தில் யாருமே ஃபெய்த்தை நான் பார்த்தேன்னு சொல்ல முடியாது. அதனால தான் அன்றைக்கி ஒரு டிபேட் பார்த்தேன் நான், சயின்ஸ் வர்சஸ் ஃபெய்த் அப்படின்னு சொல்லிட்டு. Science, the effect of science and science you can see, whereas faith you can't see. Faith is super supernatural, superior, very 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 high standard. ஏனென்றால் it's connecting you with God, and also it's connecting you with the negative things also. If you have negative faith, விசுவாசத்தில் கோளாறு உள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா நெகட்டிவாக போவோம். விசுவாசத்தில் ஹெல்த்தியாக விசுவாசமாக இருந்தால், தேவனுக்குடைய காரியங்களில் விசுவாசமாக இருந்தால், தேவனுடைய காரியங்களோடு சம்பந்தப்படுத்தி அவரோடு இணைக்கிற புள்ளியை சென்று அடைவோம். அதாங்க போட்டிருக்கு. அவர் தே அவர்களை அவரை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். எவனாகிலும், இந்த இடத்துல he never specified இவங்க தான் பண்ணணும் முடியும்னு சொல்லலை. யாராக இருந்தாலும் இங்கே இருக்கிற A B C twenty six letters or hundred people or thousand people, யாராக இருந்தாலும் பாருங்க. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, ஜஸ்ட் ஷோயிங் அன் எக்ஸாம்பிள், அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மலையை காமிக்கிறாரு. நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். அதான் நான் சொல்கிறபடி தேவன் கேட்பார் அப்படின்னு நம்புனா, அதுக்குன்னு போய் ரோட்டில் இருக்க மலையெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்காதீங்க. மலைன்னு சொல்கிறது we talk about even problems, but அந்த அளவுக்கு உங்கள் ஃபெய்த் வளரணும். It's start and it will grow. So when it, your faith is very high, when you talk to the mountain, it will move. It has to move. Because அதுதான் சொல்கிறார் தேவன் சொல்கிறார். அவர் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்றாரு. ஏன்னா ஒரு இல்லஸ்ட்ரேஷன், ஒரு கா ஒரு காரியத்தை செய்துட்டு தான் வந்திருக்கிறாரு. ரெண்டாவது, அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் இந்த காரியம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ, நெக்ஸ்ட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். Have faith. இதை பெற்றுக்கொள்வீங்கன்னு விசுவாசிங்க, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு it will be created for you. இல்லை, ஆனால் உருவாக்கி தரப்படும். வேலை இல்லை, ஆனால் வேலை உருவாக்கி தரப்படும். ஒரு பிரச்சனை, என்னால் போக முடியல, எதுவுமே செய்ய முடியல, ஆனால் it will be done for you. Faith brings the impossible things into possibilities. இல்லாதவர்களை இருக்கிறவர்களுக்கு கூட அழைக்கிற தேவன் என்று அவர் பேர் என்று. இந்த சம்பவம் எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பார்ப்போம் கொஞ்சம். இந்த பதினோராம் அதிகாரம் பதிம பதிமூணாவது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்.
ம்
அத்திப்பழ காலமாயிராதபடியால் அவர்கள் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளையல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை.
பார்த்தீங்களா, இந்த இடத்துல வெரி இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். அவருக்கு பசி உண்டாயிற்று.
அங்கே அத்தி ஃபிக் ட்ரீ வந்து பார்க்குறாரு, ஃபிக் ட்ரீ செக் பண்ணுறாரு. ஆனால் இங்கே ஸ்பெசிஃபிக்காக word of God is telling அந்த ஃபிக் ட்ரீயோட டைமிங் இல்லை, பழக்காலம் இல்லை, ஆதலால் அது பழம் கொடுக்கல. அதோட சீசன் வரும், அப்போ தான் அது கொடுக்கும். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் உங்களுக்கு சொன்னது நினைவு இருக்கலாம். We have we don't have seasons. We can change seasons. Daniel changed seasons. Daniel says he believed in God changing seasons. இந்த இடத்துல இயேசு வந்து அந்த பழத்தை மரத்தை பார்த்துட்டு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறாரு, ஒன்றும் கிடைக்கல. உடனே அவர் வந்து பயங்கரமானவன்னு சொல்ல, அது வந்தபோது இலைகளை ஒன்று இலைகளை அல்லாமல் ஒன்று வேறொன்று காணவில்லை. இது குவைட் நேச்சுரல், இது according to the natural scientific world. But supernatural science, super science world expect something different. அப்புறம் பதினாலாவது வசனம் பாருங்க.
அப்பொழுது இயேசு அதைப் பார்த்து, இதுமுதல் ஒருக்காலும் ஒருவனும் உன்னிடத்தில் புசியாதிருக்கக்கடவன் என்றார்.
ம் கனியை புசியாதிருக்க கடவன், கனி இனிமே வராது. இங்கே God is trying to teach a supernatural lesson. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு supernatural lesson God is trying to teach. உன்னில் கனி கூட இனிமேல் கனியே வராது வராதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோதான் சொல்லிட்டு போனார். ஆ
அதை அவருடைய சீ சீஷர்கள் கேட்டார்கள்.
இது அவங்க கேட்கணுன்னு தான் சொல்கிறாரு. கொஞ்சம் தள்ளி போய் கூட சாப்பிட்ருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது வேறு ஏதாவது மரத்தை இருக்க இருக்கலாம், இல்லாட்டி அந்த இடத்துல மரம் இல்லாமலும் இருந்திருக்கலாம். ஆனாலும் இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நமக்கும் ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த சம்பவமே நடக்க நடந்து நடந்து இருக்கிறது. அப்போ இனிமேல் உங்கள்கிட்ட யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். That means ஃபுல்லாக அர்த்தத்தை சொல்லலை அவர். அவர் அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டார். சரி, அப்புறம் வந்து பாருங்கள் பதினஞ்சு.
அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்.
ம்
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு, காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து.
ம் இது ஆக்சுவலாக இது எனக்கு இது ரொம்ப ஒரு முறை நான் I think in two thousand six seven அந்த அந்தமான் தீவுகளுக்கு போயிருந்தேன். அப்போ என்னை ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் கூப்பிட்ருந்தாங்க.
எனக்கு உண்மையாக இந்த வசனம் ப்ராக்டிக்கலாக பார்த்தேன் நான். அங்கே எல்லா சபை விசுவாசிகளும் வந்து கோ சர்ச்சில் உட்காந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த ப அந்த போதகர் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இது என்னது பைபிளில் போட்டதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இங்கெல்லாம் வழக்கம் அப்படிதாங்க, அவங்க கொடுக்குறத நம்ம வாங்கிக்கணும். இங்கே இங்கேருந்து ஒவ்வொரு இங்கே தான் பண்டமாற்று முறையே செய்வாங்க. பாருங்கள், அது எந்த காலத்துலேருந்து இருக்குது? இயேசுநாதர் காலத்துலேருந்து இருக்குது. தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய ஆலயத்தின் காரிய காரியங்களை மட்டும்தான் கவனிக்கணும், அங்கே வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொருத்தரும் எந்த நோக்கத்தோடு தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறோம்? தேவனுடைய ஆலயம்னு சொல்கிறோம், ஆனால் எந்த நோக்கத்தோடு போகிறோம்? சில பேர் மாப்பிள்ளை பார்க்க பார்ப்பாங்க, சில பேர் பொண்ணு பார்க்க போவாங்க, சில பேர் எல்லா வித வியாபார நோக்கத்தோடு பார்ப்பாங்க. சில பேர் கேட்பாங்க, பிரதர் எங்கள் வீட்டில் ஒரு கார் விற்க போகிறேன், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஐயா, நீ கார் விற்கிற இடமும் கார் வாங்குகிற இடமும் தேவனுடைய ஆலயம் கிடையாது. இதை நான் சொன்னேன், என்னை திட்டுவீங்க, பரவாயில்ல திட்டிக்கோங்க, ஆனால் உண்மையை சொல்கிறேன்.